கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் ஒரு வருஷமெல்லாம் உங்களை நடத்தி வந்து வருஷத்தின் கடைசியிலும் உங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்காக ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள். ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து தன் கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி தன் பணிவிடைக்காரிகளை அனுப்பி பட்டணத்தின் உயர்ந்த மேடைகளின் மேல் நின்று கூப்பிட்டு, புத்தியினை நோக்கி எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன், நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள், பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்தீர்ப்பீர்கள், புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது. ஞானம் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறதா? ஞானம் என்றால் கிறிஸ்து என்று அர்த்தம். ஏனெனில் கிறிஸ்துவே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாயிருக்கிறார். அவர் தன் வீட்டை கட்டி ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து நல்ல பந்தியை ஆயத்தப்படுத்தி ஒரு இலவசமான அழைப்பை கொடுக்கிறாராம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே இலவசம். ஆண்டவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். உலகத்தில் மன நிம்மதிக்காக மக்கள் எங்கெல்லாமோ ஓடுகிறார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், மன நிம்மதி வேண்டுமா, நீ சற்று இந்த மதுவை அருந்து உனக்கு மன நிம்மதி வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். நண்பர்களோடு கூட போய் சுற்றிவிட்டு வா, மன நிம்மதி வரும். அதிலெல்லாம் மன நிம்மதி வராது. ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறாயா, நீ என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். இதே போல கிறிஸ்துவின் அழைப்பு வேதத்தில் பல இடங்களில் இருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில், நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தை ஏன் வீணாய் செலவழிக்கிறீர்கள், என்னிடத்தில் வந்து நான் கொடுக்கிற தண்ணீரை இலவசமாய் புசியுங்கள் என்று ஆண்டவர் ஒரு அழைப்பை ஏசாயா ஐம்பத்தி ஐந்திலே கொடுத்துவிட்டு சொல்லுகிறார், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று. யோவான் ஏழாம் அதிகாரத்தில் தாகமுள்ளவர்களை நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுக்கென்று நல்ல நாட்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கர்த்தரிடத்தில் வர வேண்டும். அவரிடத்தில் வந்து அவர் என்ன சொல்லுகிறார், எதற்காய் அழைக்கிறார், என்ன விரும்புகிறார், என்ன எதிர்பார்க்கிறார் என்று அவர் முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, இந்த அதிகாரத்தில் படித்தோமே அந்த பந்தி, அதில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போவது நிச்சயம். கர்த்தரிடத்தில் நெருங்கி வராமல் நீங்கள் கர்த்தரிடத்தில் பெரிய ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்க முடியாது. சுருக்கமான ஜெபத்திற்கு பெருக்கமான ஆசீர்வாதங்களை தாரும் என்று சொல்லலாம். ஆனால் சுருக்கமான ஜெபம் பெருக்கமான ஆசீர்வாதத்தை கொண்டு வராது.
ஆண்டவரிடத்தில் நெருங்கி சேர்ந்து அவரை நேசித்து அவரை ஆசித்து அவர் சமூகத்தில் காத்திருந்து அவர் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அதை உரிமையோடும் விசுவாசத்தோடும் கேட்கிறவர்களுக்கு ஆண்டவர் பந்தியை ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இன்றைக்கு என்ன பந்தியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று அவரிடத்தில் கேளுங்கள், அவர் சொல்லுவார். அவரை நெருங்கி சேருங்கள், விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஞானம் அழைக்கிற சத்தத்தை கேட்டு ஞானத்தின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. எங்களுக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், பாத்திரம் நிரம்பி வழியச் செய்கிறீர். அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபையின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேனப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்க்கையில நீர் ஆயத்தம் படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை, அந்த தாவீதுக்கு அருளின கிருபைகளை, அந்த ஜீவ தண்ணீரை, அந்த இலவசமான இளைப்பாறுதலை உம்முடைய ஜனங்கள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யுங்க. யாரெல்லாம் இன்றைக்கு பாரத்தோடும் கண்ணீரோடும் ஆண்டவரே புலம்பலோடும் அழுகையோடும் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீர் அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுங்க, நன்மைகளை கொடுங்க, ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.